கடனை அடைக்கும் மைத்திரு முகூர்த்த நேரத்தை பதிவு செய்ய இருக்கின்றேன். மேஜிக் நடக்குதுங்க, மிராக்கிள் நடக்குது, என்னன்னே தெரியலீங்க. நீங்க சொன்னதை செஞ்ச உடனே ரிசல்ட் கிடைக்குதுங்க. நான் ஒன்றும் தெய்வம் இல்லை, நான் உங்களோட குரு. வழி நடத்த தான் முடியுமே தவிர உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கிரகங்களை மாத்துறதுக்கு நம்மளால முடியாது. ஆனால் நம்ம வழிநடத்தக்கூடியதை செஞ்சீங்கன்னா கிரகங்களிலிருந்து வரக்கூடிய எதிர்மறை பலன்கள் மாறி நல்லது நடக்கும். பிப்ரவரி மாதத்துல இந்த இரண்டு நாட்கள் தான் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கடன் தீருங்க. உங்களோட மொத்த கடன் என்ன பிளஸ் உங்க பேரு ராசி நட்சத்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. முதல்ல ஒரு ரகசியம் சொன்னேன்ல, இந்த எதிர்பாராத பணவரவு வருவதற்கு ஒரு நம்பர் ஜெய் குபேரான்னு எழுதிக்கணும். எழுதிட்டு உங்களுக்கு நிச்சயமாக எதிர்பாராத பணவரவை தரும். திடீர் பணவரவு, எதிர்பாராத பணவரவை ஏதோ ஒரு முறையில தரக்கூடியதுதான் இந்த நம்பர் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அபரீதமாக பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொண்டு கடனை காணாமல் போக வைக்கக்கூடிய சூட்சமமான பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் கடனை அடைக்கும் மைத்திரு முகூர்த்த நேரத்தை பதிவு செய்ய இருக்கின்றேன். ஜனவரி மாதத்துல ஐம்பத்தி மூணு பேர்த்தோட வாழ்க்கையில கடனை தீர்த்திருக்கு. இந்த மாதம் இந்த நாள் இந்த நேரத்துல நீங்களும் செய்யுங்க, கடன் தீரும். என்னங்க குருஜி, மாசம் மாசம் நீங்க பாட்டுக்கு ஒன்று போடுறீங்க, நாங்க பாட்டுக்கு செய்யறோம். சில நாள் செய்யறோம், சில நாள் செய்யறதில்லை. ஒன்று நடந்த பாடே இல்லையே, என்னங்க உங்க வாக்கே பழிக்கவே மாட்டேங்குதுங்க, என்னங்க செய்யறது, நான் அதனாலேயே செய்யறது இல்லைங்க அப்படிங்கிற சில பேர். சில பேருக்கு மேஜிக் நடக்குதுங்க, மிராக்கிள் நடக்குதுங்க, என்னன்னே தெரியலீங்க, நீங்க சொன்னதை செஞ்ச உடனே ரிசல்ட் கிடைக்குதுங்க அப்படின்னு சில நபர்கள் இருக்காங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி, உலகத்துல ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கடன் தீரணும் அப்படிங்கிறது தான் என்னோட குறிக்கோள். அதற்காக பல்வேறு விதமான அற்புதங்களை ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பதிவு செய்கிறோம். ஸோ இந்த பிப்ரவரி மாதம் சின்ன மாதம், ரெண்டு நாள் வருது. அதோட சேர்ந்து நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, அதற்கப்புறம் இந்த முறை எதிர்பாராத பணவரவு வரக்கூடிய ஒரு சூட்சமமான எண் மந்திரத்தையும் உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றேன். ஸோ முழுசா இன்னைக்கு பாருங்க, நல்லது நடக்கும். கவலைப்படாதீங்க, இன்னைக்கு நடக்கலைன்னா நாளைக்கு நடக்கும்னு நம்பிக்கையை முதல்ல வையுங்க, நல்லது நடக்கும். நான் ஒன்றும் தெய்வம் இல்லை, நான் உங்களோட குரு. வழி நடத்த தான் முடியுமே தவிர உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கிரகங்களை மாத்துறதுக்கு நம்மளால முடியாது. ஆனால் நம்ம வழிநடத்தக்கூடியதை செஞ்சீங்கன்னா கிரகங்களிலிருந்து வரக்கூடிய எதிர்மறை பலன்கள் மாறி நல்லது நடக்கும்.
புரிஞ்சுதுங்களா? ஸோ வாக்குப்பளிதம் அப்படிங்கிறது அது தனிப்பட்ட முறையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வாக்குப்பளிதத்தின் மூலமாக வெற்றியை தர முடியும். பொதுவாக உலகத்தில் ஏதோ ஒரு முறை ஊரில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சீக்கிரட்டை ஓப்பன் பண்ணி சொல்கிறோம், அதை பிடிச்சிட்டிங்கனாவே வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதம் கடன் அடைக்கக்கூடிய முகூர்த்த நேரத்தை பார்க்கலாமா? முதல்ல ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். புதுசாக பார்க்க பார்த்தவங்களா இருந்தாலும் ரெகுலராக பார்க்குறவங்களும் கொஞ்சம் பாருங்கள். கடன் வாங்கியதில் அசல்ல ஒரு பங்கு, நீங்கள் பத்து கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் கடன் வாங்கிய அசல்ல ஒரு பங்கை நான் இப்போ சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு சிறு தொகையாக ஒரு நூறோ இரநூறோ எடுத்து வச்சு திருப்பி கொடுத்தீங்கன்னா கடன் சரியாகுங்க. ஸோ இதுதான் சீக்ரெட். ஸோ இப்போ அந்த ரெண்டு தேதியை சொல்லிடுறேன், அப்புறம் பரிகாரத்தை சொல்கிறேன். முதல் தேதி சரியாக பிப்ரவரி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தசமி திதியில் வருது. ஸோ பிப்ரவரி நாலா நாலாம் தேதி டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணிலேருந்து நாலரை மணிக்குள்ளே இதை நீங்கள் செய்யணும். என்ன பண்ணணும்? கோதுமையில் ஏதோ ஒரு பிரசாதத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அது சப்பாத்தியாக இருக்கலாம், பூ பூரியாக இருக்கலாம், அல்லது கோதுமை அல்வாவோ கோதுமையில் ஏதோ ஒரு ஸ்வீட்டோ செஞ்சு வச்சுருங்க. நம்பர் ஒன், ஒரு மட்டத்தட்டு அல்லது ஒரு வாழை இலையில கோதுமையை பரப்பி சென்டரில் ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றிக்கங்க, நெய் விளக்காக ஏற்றிக்கங்க. உங்களுக்கு என்னென்ன கடன் இருக்கோ அது ஒரு அஞ்சு கடன் இருக்குன்னு வைங்க. ஹோம் லோன் இருக்குது, வெஹிக்கிள் லோன் இருக்குது, பர்சனல் லோன் இருக்குது, அதற்கப்புறம் செல்ஃபோனுக்கு ஒரு இஎம்ஐ எடுத்திருக்கிறோம், அதற்கப்புறம் வேற ஏதாவது பிஸ்னஸ் லோன் இருக்குது அப்படின்னா என்ன லோன் இருக்கோ அதுக்கு தனித்தனி கவர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கவருக்கு மேலே என்னென்ன யார் யாருக்கு பணத்தை திருப்பி தரணுமோ அவங்க பேர் எழுதிக்கங்க. அந்த கவரை ஒரு வெத்தலை அஞ்சு க அஞ்சு கடன் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், அஞ்சு வெத்தலை வைக்கணும் தனித்தனியாக. அந்த அஞ்சு வெத்தலைக்கு மேலே குங்குமம் வைக்கணும். அதற்கு மேலே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி போடணும். அதற்கு மேலே இந்த கவரை வைக்கணும். கவருக்கு மேலே ஒரு பணத்தாள், அது பத்து ரூபாவாகவும் கூட இருக்கலாம் அல்லது நூறுரூவா இருக்கலாம். அந்த பணத்தாளை எடுத்து ஒரிஜினல் புனுகை தடவி அந்த கவருக்கு மேலே வச்சிடணும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி அஞ்சு கவருக்கு மேலேயும் இதை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் கையில் கொஞ்சோண்டு கோதுமையை எடுத்து ஒவ்வொரு கோதுமையாக அந்த ஒவ்வொரு கவரையும் நீங்கள் பதினாறு முறை நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி கவர் மேலே கோதுமையை போடணும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் வசி வசி. இந்த மந்திரத்தை பதினாறு முறை சொல்லணும். ஒவ்வொரு முறையும் சொல்லும் போது ஒவ்வொரு கோதுமையை ஒரு கவர் மேலே போடுங்க. பதினாறு முறை சொன்ன உடனே அந்த கவரை எடுத்து கவருக்குள்ள அந்த பணத்தால போட்டுருங்க. ஒன்று.
இந்த மாதிரி ஒவ்வொரு கவருக்கு மேலையும் பதினாறு முறை இந்த மந்திரத்தை சொல்லி கோதுமையை போட்டு கவருக்குள்ள பணத்தை எடுத்து வச்சிடணும். அதற்கப்புறம் ஒரு பிரியாணி இலையை எடுத்து உங்களோட மொத்த கடன் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருக்குன்னா மொத்த கடனையும் ஒரு பிரியாணி இலையில எழுதி அதை உங்க நமஸ்கார முத்திரையில் இப்படி உள்ள வச்சு நமஸ்கார முத்திரையை வச்சு அந்த விளக்கை பார்த்து மனமாற உங்களோட கோரிக்கைகளை சொல்லுங்க. என் வாழ்க்கையில நான் நிம்மதியோட செல்வ செழிப்போட குடும்பத்தோட ஆனந்தத்தோட இருக்கணும், அதற்காக இந்த கடன் தீரணும். இந்த கடன் தீர்ந்தவுடன் தீர்ந்து விட்டது, தீர்ந்தவுடன் நான் ஒவ்வொரு நாளும் தெய்வ நம்பிக்கையோடு சித்தர்கள் வழிபாடுகளை செய்வேன். ஒவ்வொரு உயிர்கள் மீதும் அன்பு செலுத்துவேன். உண்மையாய் நேர்மையாய் உழைத்து பணத்தை பெருக்குவேன் அப்படின்னு மனமுருகி வேண்டி அந்த பிரியாணி இலை அதே தீபத்தில் எரிச்சிருங்க. எரிச்சதுக்கு அப்புறம் அந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய கோதுமையை எடுத்துட்டு போய் வடக்கு திசையில மனதார ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி மந்திரத்தை சொல்லி நல்லா தூவி விட்டுருங்க. அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து அந்த பிரசாதம் வச்சிருப்பீங்களே இனிப்பு, அதை நீங்களும் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். ஸோ இதையை நீங்க எப்ப செய்யணும்? சரியாக பிப்ரவரி நாலு மூணு மணிலிருந்து நாலரை மணிக்குள்ள செய்யணும். அன்றைய நாளில் உங்க வீட்டில் யாராவது எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைய எவ்வளவு மார்க் வாங்கணும்னு கேட்டுட்டு இந்த பூஜை முடிச்சோடனே குழந்தையோட தலையில கை வச்சு உனக்கு இந்த மார்க் கிடைச்சிரும் சாமி, தைரியமா படி, நான் வேண்டிக்கிறேன்னு சொல்லுங்க, நடக்கும். ஏன்னா இந்த பூஜை முடிஞ்ச நடக்கிற நாள் தசமி, ராகு காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி இதைய செய்யறவங்க ஒரு குழந்தை க தலைமையில கையை வச்சு வாழ்த்துனாங்கன்னா வாழ்த்துனது வாழ்த்தபடியே நடக்கும். முயற்சித்து பாருங்க, நல்ல மார்க் வாங்கட்டும், நல்லா வெற்றி பெறட்டும். ஸோ இது முதல் நாள். ரெண்டாவது நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை என்று வருகிறது, சஷ்டி தினத்தன்று வருகிறது. அப்ப நேரம் என்னன்னு கேட்டா ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பதுக்குள்ள இதை செய்யணும். ஓகேங்களா? ஸோ என்ன செய்யணும்னா குருநாள் ஒரு தட்டுல ஃபுல்லா கருப்பு கொண்ட கடலையை பரப்பி விட்டு சென்ட்ரல்ல அகல் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு கருப்பு கொண்ட கடலை சுண்டலை வேக வச்சு பிரசாதமாக தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதே மாதிரி அஞ்சு வெத்தலை, வெத்தலைக்கு மேல குங்குமம், குங்குமத்துக்கு மேல பச்சை கற்பூரம், அதற்கு மேல ஒரு கவர், கவருக்கு மேல ஒரு பணத்தால் புனுகு தடவி வைத்து விட வேண்டும். அதே மாதிரி வச்சு ஒவ்வொரு முறையும் பதினாறு முறை அதே ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி மந்திரத்தை சொல்லி கொண்டக்கடலையே அர்ச்சனை செஞ்சிடணும். அதற்கப்புறம் அந்த பணத்தால் எடுத்து கவருக்குள்ள போடணும். இந்த மாதிரி அஞ்சு கவருக்குள்ளையும் போட்டுட்டு ஒரு பிரியாணி இலையை எடுத்து மொத்த கடனை எழுதி உள்ளங்கையில வச்சு மனமாற முதல்ல உங்க குருவை வணங்கணும். குருவே, உங்களோட ஆசீர்வாதத்தால இந்த பரிகாரத்தை நான் செய்கிறேன், மிக விரைவில் உங்களோட பார்வை கிடைத்து குரு பார்வை கோடி நன்மை கிடைத்து கோடி செல்வங்கள் வருக வேண்டும், பணம் பெருக வேண்டும், பெருகி இந்த கடனை நான் அடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஓம் நர்பவி நர்பவி ஓம் நர்பவி நர்பவி ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திரத்தை நீங்கள் ஒரு பதினாறு முறையும், அதற்கப்புறம் ஓம் ரிங் வசி வசின்னு வரக்கூடிய மந்திரத்தை பதினாறு முறையும் சொல்லி அந்த பிரியாணி இலையை எரிச்சிடணும். விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கருப்பு கொண்ட கடலெல்லாம் எடுத்துட்டு போய் தெற்கு திசையில, அதுதான் குரு திசைன்னு சொல்லுவோம், தெற்கு திசையில இதே மந்திரத்தை சொல்லி ஓம் நர்பவி நர்பவி சொல்லி தூக்கி போட்டுறணும். அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த பிரசாத சுண்டலை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துருங்க. உங்க குருமார்கள் யாராவது அன்னைக்கு நீங்க சந்திக்க முடியும்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு அன்பளிப்போ பரிசோ காணிக்கையோ கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அவரோட பார்வை உங்களுக்கு கிடைக்கும். அவர் உங்களை பத்தி நினைப்பார். அது உங்களுக்கு கோடி நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். ஸோ பிப்ரவரி மாதத்துல இந்த இரண்டு நாட்கள் தான் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கடன் தீருங்க. உங்களோட மொத்த கடன் என்ன பிளஸ் உங்க பேரு ராசி நட்சத்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் அந்த மைத்திரு முகூர்த்த நாள்ல சிறப்பு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு விருப்பம் இருந்தா உங்க பேர்லையும் சங்கல்பம் பண்றோம். உங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு சிறு காணிக்கையை கீழே இருக்கக்கூடிய ஜிபே நம்பர்ல அன்னதானத்திற்கு அனுப்புங்க. ஏன்னா மைத்திரு முகூர்த்த நாள் முடிஞ்சு வரக்கூடிய வியாழக்கிழமையில சிறப்பு குருநாள் அன்னதானமும் பண்ணுவோம். அதுல உங்களோட பங்களிப்பும் இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ரைட். ஸோ இப்போ முதல்ல ஒரு ரகசியம் சொன்னேன்ல, இந்த எதிர்பாராத பணவரவு வருவதற்கு ஒரு நம்பர் ஜெய் குபேரான்னு எழுதிக்கணும். எழுதிட்டு அஞ்சு நாலு நாலு ஏழு ஒம்பது அஞ்சு ஒம்பது, அதாவது five double four seven nine five nine இந்த நம்பரை ஜெய் குபேரான்னு ஒரு மஞ்சள் கலர் சார்ட்டு பேப்பரில், அதாவது எல்லோ கலர் ஷீட்டில் ஜெய் குபேரான்னு பச்சை கலரில் எழுதி, நான் இப்போ சொன்ன ம நம்பரை பச்சை கலரில் எழுதி ஒரு வட்டம் போட்டுக்கணும். அதைய நீங்கள் தினமும் இருபத்தேழு முறை எழுதுவதும், இந்த நம்பரை உங்கள் கண் முகம் பார்க்குற கண்ணாடியில் உங்கள் பூஜை ரூமில் ஒட்டி வச்சுட்டு தினமும் இது மேலே புனுகு தடவி விடுவதும், உங்களோட செல்போனாக வால்பேப்பரை வைப்பதும், எதிர்பாராத பணவரவு வரும் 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 மனதார நினைச்சு இந்த நம்பரை பார்ப்பதும் உங்களுக்கு நிச்சயமாக எதிர்பாராத பணவரவை தரும். திடீர் பணவரவு, எதிர்பாராத பணவரவை ஏதோ ஒரு முறையில் தரக்கூடியதுதான் இந்த நம்பர். உங்களுக்காக கொடுத்துருக்கேன், பயன்படுத்துங்க. இதை நான் பல பயிற்சியில் சொல்லித்தந்து நிறைய பேர் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கும் சொல்லித்தரேன். ஸோ செஞ்சு பாருங்க, நிச்சயமாக எதிர்பாராத பணம் வரும். பணம் வந்தோடனே புது பொருளை வாங்குறதுக்கு பதில் முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் அடைச்சிட்டு அதற்கப்புறம் புது பொருளை வாங்குங்க. ஸோ இதுதான் இந்த மாதத்திற்கான டிப்ஸ். அடுத்தது, ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆன்மீக சூட்சும பொருட்களை பற்றி சொல்லுவோம். இந்த மாதம் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆன்மீக டிப்ஸ் வந்து, நிறைய பேர் பச்சை நிறத்தில் பர்ஸு பயன்படுத்தலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக பயன்படுத்தலாம். நம்ம பல வருஷமாக பச்சை நிற பர்ஸு ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பச்சை நிற பர்ஸ் நம்ம கொடுக்கறத ஸ்பெஷல் என்னன்னா, தனாகர்ஷண எந்திரம் வச்சு, தனாகர்ஷண மூலிகைகளை வச்சு, தனாகர்ஷண வசியமையையும் புனுகையும் தேய்ச்சி பிரார்த்தனை பண்ணி பூஜையில் வச்சு தான் உங்களுக்கு அனுப்புகிறோம். ஸோ ஆண்களுக்கானதும் பெண்களுக்கானதும் தனியாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கங்க.
பச்சை நிற மணி வேலட், மணி பர்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட டிவைன் சென்டர் உங்களுக்கு எல்லா விவரங்களும் அனுப்பி விடுவாங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பதிவில் நான் சொன்ன சுத்தமான ஒரிஜினல் பச்சை கற்பூரம், ஒரிஜினல் புனுகு நம்மளோட டிவைன் சென்டர்லேயே கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கே அனுப்பி விடுவாங்க. தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் மறுபடியும் மறுபடியும் என்னை நம்பி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மனதார சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று, சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணிட்டு உண்மையாக நேர்மையாக கடுமையாக உழைங்க, வெற்றி பெறும். சொல்லக்கூடியதை ஏதோ ஒரு இடத்துல இருந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மாய மந்திரத்தால வாழ்க்கையில் வெல்ல முடியாது. ஆனால் மன வலிமையை ஏற்படுத்தி தெய்வ நம்பிக்கையோட உழைச்சோம்னா வெற்றியை ஏற்படுத்த முடியும். அப்ப மாய மந்திரமும் வெற்றியை தரும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. இந்த பிப்ரவரி மாதத்துல பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளை நான் நடத்துகிறோம். ஏதோ ஒரு பயிற்சி வகுப்புல கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதமும் சிறப்பு பூஜைகள் நடக்குது. பௌர்ணமிக்கு ஒரு பூஜை நடக்கும், சங்கட சதுர்த்திக்கு ஒரு பூஜைகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த பூஜையில கலந்து கொள்ளலாம். கோவை சென்னையில தனிநபர் ஆலோசனைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல நீங்க கலந்து கொள்ளலாம். அல்லது நம்மளோட பயிற்சி வகுப்புகள் பல ஊர்களில் தொடர்ந்து நடக்கும். ஒரே ஒரு முறை தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பணவளக்கலை பயிற்சிக்கு வந்தீங்கன்னாவே போதும். என்ன என்ன செஞ்சா வாழ்க்கையில ஜெயிக்கலாம், இதுதான் சிம்பிள் சீக்ரெட். நமக்கு எல்லாமே தெரியும், ஆனா அதுல எதை செஞ்சா வாழ்க்கையில பெருசா ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நீங்க பணவளக்கலை பயிற்சியில மட்டும்தான் கற்றுக்கொள்ள முடியும். ஒரு தனி ஒரு மனிதனை தன்னை தானே செல்வ செழிப்பாய் உருவாக்கக்கூடிய நூறு சதவீதம் நிரூபிக்கப்பட்ட ஒரு பயிற்சி வகுப்பு தான் மன ரீதியாக செல்வ செழிப்பை ஏற்படுத்தி அகமும் புறமும் உங்களை வெற்றி பெறக்கூடிய பயிற்சி வகுப்பு பணவளக்கலை. வரக்கூடிய காலங்களில் கலந்து கொள்ளுங்க. ஆன்லைன்லையும் கூட கலந்து கொள்ளலாம். தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க, விவரங்கள் தருவாங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். இந்த பிப்ரவரி மாதம் அன்புக்கான மாதமாக இருக்கின்றது. நான் உங்கள் மீது அன்பு செலுத்துகின்றேன். அந்த அன்பின் மூலமாக உங்களுக்கு அனைத்தும் வசியமாகும். அன்பே தெய்வம், அன்பே சிவம், அன்பே செல்வம். அத்தனை செல்வமும் உங்களுக்கு இந்த மாதம் கோடி கோடியாய் வந்து குவிய வேண்டுமென நான் வணங்கும் ஸ்ரீ குபேர வேடத்து குபேரரை மனதார வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.